மாமியாரே எந்த பக்கம் வந்திருக்கீங்க?
யாருடா அது நம்மள வந்து மாமியார் சொல்றது?
நான் தான்.
யாருப்பா நீ?
நானா பொண்ணை லவ் பண்றேன் ஒரு ஓரமா.
ஆ, எந்த பொண்ணை லவ் பண்ற?
உங்க பொண்ணை தான்.
ஏன் பொண்ணை லவ் பண்றியா?
ஆமா, உங்க பொண்ணு இல்லையா?
இருக்கே, என் பொண்ணு இருக்கே.
அந்த பொண்ணு தான் லவ் பண்றேன்.
இது எப்பத்துல இருந்து?
நேற்று நைட்லேருந்து உங்க பொண்ணு ஞாபகமாவே இருக்கு மாமியாரே.
சாவடி வாங்குவ நீ என்கிட்ட. எப்படி நீ என்கிட்ட வந்து சொல்லலாம் நீ அது என் பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு?
உங்களை தான் லவ் பண்ணலான்னு பார்த்தேன். உங்க பொண்ணு ரொம்ப அழகா இருந்தனால உங்களை விட்டு உங்க பொண்ணை லவ் பண்றேன்.
என் பொண்ணை லவ் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
உங்களை லவ் பண்ண தகுதி வேணாமாப்பா?
என்னையா நீ லவ் பண்ற?
ஏங்க இப்பெல்லாம் ஆன்டி வெறியனா இருக்காங்க எல்லா பேரும்.
ஆன்டி வெறியன்,
ஆமாங்க.
ஆன்டி வெறியன், ஆன்டி வெறியன், ஆன்டியை லவ் பண்ணு.
நீங்க ஆன்டி இல்லையா?
எதுக்கு ஏன் பொண்ணை லவ் பண்ற?
ஆன்ட்டியோட பொண்ணை தான் லவ் பண்ண முடியும். நீங்க ஆன்டி தானே?
ஆன்ட்டியை லவ் பண்றது வேற, ஆன்ட்டியோட பொண்ணு. இது என்ன அது மாத்தி மாத்தி பேசுறியே?
ஆமா. மாத்தி மாத்தி பேசி கொலை பண்ணுங்க.
யார குழப்பி விடுற?
பாக்குற ஆடியன்ஸையும் கொலை பண்ணணும், உங்களையும் கொலை பண்ணணும்.
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். என் பொண்ணெல்லாம் லவ் பண்ண மாட்டான். என் பொண்ணெல்லாம் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்.
நீங்க கூட ஏன் கிழிக்கிறீங்க? அழைச்சி விடுவான்.
ஏன் எப்படி நீ அழைப்ப நீ?
காலால தேய்ச்சி தான் அழைப்பேன்.
அதெல்லாம் முடியாது. என் பொண்ணு சும்மா இயற்கை காட்சியை ரசிக்கலான்னு வந்தேன்.
என்னங்க இங்க வந்து என்ன பண்றீங்க? உங்க பொண்ணையும் கூட்டிட்டு வரலாம்ல?
என் பொண்ணை கூட்டிட்டு வந்து எதுக்கு நீ சைட் அடிக்கிறதுக்கா?
நானும் இல்ல, பல இளைஞர்கள் பாவம் சைட் அடிக்க ஆள் இல்லாம தவிக்கிறாங்க.
ஒன்னும் தேவையில்ல.
90s கிட்ஸ்லாம்.
என் பொண்ணெல்லாம் நீ சைட் அடிக்க தேவையில்ல. என் பொண்ணெல்லாம் பத்திரம்.
எங்க 90s கிட்ஸ்களுக்கும் ஒரு பொண்ணு பார்த்தா உடனே கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு என் 90s kids நிறைய பேர் அலையிறாங்க. தயவு செஞ்சு பாத்தியா, நீங்க எல்லாம் பொண்ணுங்க மட்டும் விவரமா சீக்கிரம் கல்யாணம் பண்ணி புள்ள பெத்து கல்யாணம் பண்ற அளவுக்கு வயசுல வச்சிருக்கீங்க.
நானும் 90s kids தான். ஏன் நீங்க பண்ண வேண்டியதானே?
ஆம்பளைங்க எல்லாம் நீ உங்களெல்லாம் 80s kids பையில கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டானுவோ.
யாரும் உங்களை வேணாம்னு 90s kids.
எங்களெல்லாம் இன்னும் யாருக்கு பொண்ணு 2K kids பொண்ணு வரைக்கும் வந்துருச்சு, எனக்கு கல்யாணம் பண்ண மாட்டேங்குது.
ஏன் நீங்களும் பண்ண வேண்டியதானே? யாரும் ஆமாண்ணா
கொடுத்தால நீ தான் பொண்ணு தர மாட்டீங்களா? நீங்க கொடுங்க, கல்யாணம் பண்ண தயாரா இருக்கும். மாமியாருக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தா தானே கல்யாணம் பண்ண முடியும்.
மாமியார்லாம் பொண்ணு நாங்க தரத்துக்கு ரெடியா தான் இருக்கிறோம்.
நீ தான் பவுனு கேட்குறீங்க, சொத்து எங்களை கேட்குறீங்களா? பவுன் அந்த காலத்துல உங்களுக்கு எல்லாம் உங்க அப்பா அம்மா போட்டு கட்டி கொடுப்பாங்க, எங்களெல்லாம் நீங்க எடுத்துட்டு வாங்குறீங்க. உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா?
ஆமா, இப்பெல்லாம் நீங்க
உங்களுக்கு மட்டும் உங்க அம்மா எவ்வளவு போட்டு கொடுத்தாங்க கல்யாணம்? உங்களுக்கு எத்தனை பொண்ணு போட்டாங்க உங்க அம்மா?
10 சவரம் போட்டாங்க.
உங்களுக்கு 10 சவரம். நீங்க உங்க பொண்ணு எத்தனை சவரம் போடுவீங்க?
என் பொண்ணுக்கு நான் எதுவுமே போட மாட்டேன்.
அப்பனா நீங்க மட்டும் விவரமானவங்க, உங்க பொண்ணெல்லாம் இழிச்சவாயா?
மாப்பிள்ளை தான் போட்டு கட்டிட்டு போகணும். அதெல்லாம் கிடையாது. இப்ப இருக்கிறது அது மாதிரிதான். இப்போ அப்ப 90s kids ஏன் கல்யாணம் ஆகல? இதுதான் காரணம்.
இதுதான் அதுதான். அப்ப உங்களுக்கு மட்டும் கல்யாணம் ஆகி 90ஸ்ல பிறந்த பொம்பளை பிள்ளைலாம் கல்யாணம் ஆகி போச்சுல. நீங்க உங்க அம்மா அப்பா மட்டும் பவுன் போடுறாங்களா, நீங்களும் போடுங்களா?
ஆமா,
ஏன் அப்புறம் வசதி இல்லாத ஒரு கூரை வீட்டுல உள்ள வாழ்வனுக்கு பொண்ணு கொடுங்களா?
கூரை வீட்டுல வர நல்லபடியா வச்சுக்கினா கொடுப்போம். எங்க இந்த காலத்துல எவன் நல்லபடியா வச்சுக்கிறான் பொண்ண?
கொடுங்க. அதெல்லாம் நல்லா தான் வச்சுக்கிறாங்க. நீங்க தான் எடுத்தோடனே மாடி வீடு வேணும், 1 லட்ச ரூபா சம்பளம் வேணும், சொந்த வீடு வேணும். அவன் வீடு கட்டுறதுக்கு இஎம்ஐ வாங்கி கஷ்டப்பட்டு கட்டி அவன் வயசாகி உடனே சொட்டத்தில் விடுவீங்க.
அதெல்லாம் பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும். அவனுக்கு சொத்து சுகம் இருக்கணும், அவனுக்கு வசதி இருக்கணும், பேங்க்ல அக்கௌண்ட்ல காசு இருக்கணும்.
நீங்க என்னதான் பேங்க்ல அக்கௌண்ட்ல நீங்க என்னதான் பண்ணுவீங்க?
ஆமா.
உங்க பொண்ணை என்னதான் பண்ணுவீங்க நீங்க?
என் பொண்ணை நல்லா பெரிய பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணி தருவேன்.
அப்புறம் அவன் கடைசியில் ஏழையா இருந்தானா முடியாது.
ஏழை இருந்தா தரமாட்டேன்.
அப்புறம் எப்படி கல்யாணம் ஆகும்?
அவன் சம்பாதிச்சுட்டு வரட்டும். இப்ப நீ என் பொண்ணை லவ் பண்ற சொல்றல்ல, நீ போய் சம்பாரிச்சுட்டு கோடி கோடியா பணம் எடுத்துட்டு என் பொண்ணை நான் உனக்கு தரேன்.
நீங்க மட்டும் கோடி கோடியா உன் பொண்ணே வேணாம், கோடி குந்தாணி.
ஆமா, என் பொண்ணு வரனா ஓடி போட.
நாயா என்ன நீ இப்படி திட்டுறீங்க? ஒரு
என்ன எப்படி நீ சொல்ல குந்தாணி சொல்லிட்டு கள்ளத்துக்கு அடிச்சு தண்ணியில முக்கி உன்னை.
ஏமா இந்த பொண்ணே வேணாம், உன் பொண்ணே வேணாம்.
பொண்ணா வேணா ஓடு ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு, அப்படியே ஓடு.
பொண்ணே பவுனே போட மாட்டாங்களா? இந்த பொண்ணு வேணுமா? நாங்க ஒண்ணு கோடி கோடியா பணம் தரணுமா? உன் பொண்ணே வேணாம் பா. உன் பொண்ணு கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது போ.
என் பொண்ணு கல்யாணம் ஆகும், நீ ஒண்ணும் பண்ணிக்க தேவையில்ல.
எனக்கும் ஆகணும், உன் பொண்ணுக்கும் ஆகணும் போ. பவுன் இவங்க மட்டும் போனா எங்கிட்ட வந்து சொத்து கேட்கற, நான் வந்து இழுச்ச ஆம்பளை போட இழுச்ச வாயா உங்களுக்கு?
என் பொண்ணுக்கு அழகு ராஜா வருவான் கல்யாணம் பண்ணிட்டு. உனக்கு முதல்ல தரமாட்டேன் போ பொண்ணு.
நீ தர வேணாம் போ.